தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கும் இதே மாதிரி பெண்களாக நல்லறங்கள் செய்வார்களே ஆனால் பொருள் ஈன்களை போன்று அவர்களுக்கும் நல்ல கணவன்களை, நல்ல சிறப்பானவர்களை கண்டிப்பா என்ன செய்வான், அல்லாஹ் கொடுப்பான்.
பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பாங்கை ஃபாலோ பண்ணி நம்ம பொறுமையா இருக்கணுமா, இல்ல பாங்கு பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கலாமா, இல்ல எங்கேயாவது புறப்படும் போது புறப்படலாமா?
பாங்கு சொல்லும் பொழுது பாங்குக்கு பதில் சொல்லாமல் வேறு வேலைகளை செய்து கொண்டு அதை கவனிக்காமல் நாம போகலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்லப்பட்டால் பாங்கு இமாம் என்ன சொன்னாரோ அதே மாதிரி நீங்க திரும்ப பதில் சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. முஅத்தின் என்ன சொல்றாரோ அதே மாதிரி நீங்க என்ன செய்யணும், சொல்ல வேண்டும். ஆனா ரெண்டே ரெண்டு வார்த்தைகளுக்கு தவிர, எந்ததுக்கு? ஹய்யால ஸலா, ஹய்யாலல் ஃபலா. இதுக்கு என்ன சொல்லணும்? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்லியிருக்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பொன்மொழியை பேணுபவர்களாக இருப்பவர்கள் பாங்கு சொல்லும் பொழுது அதை கவனிக்காம இருக்கக்கூடாது. பாங்கு சொன்னா அல்லாஹ் அக்பர்னா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் நம்மளும் சொல்லணும். அவன் அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷத் அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அஷத் அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லணும். இப்படி அவர் சொன்னதை பூரா சொல்லிட்டே வரணும். ஹய்யால ஸலா ஹய்யால ஃபலான்னு சொல்லும்போது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிறத சொல்லணும். இது நபி வழி, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, கட்டளையிட்டு இருக்கிறாங்க. அது முடிந்தவுடன் அதுக்கு ஒரு துவாவை சொல்லி இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்லணும். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாமா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வஸீலா வல் ஃபலீலா வபாசுஹு மகாம் மஹ்மூதா அல்லதி வஅத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய வரக்கூடிய துவாவையும் ஓதணும். இந்த துவா ஓதுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன சொன்னாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய பரிந்துரை. ரசூலுல்லாஹ் பரிந்துரை செய்யணும்னா இந்த துவாவை செஞ்சோம்னா நம்ம வசீலாவை ரசூலுல்லாஹ்க்கு கேட்கிறோம், நமக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, பரிந்துரை செய்வாங்கன்னு மிகப்பெரிய நன்மை இருக்கு. இது புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால பாங்கு துவா கேட்கும் பொழுது வேறு விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காம அதற்கு கரெக்டா பதில் சொல்லணும். அது முடிந்தவுடன் அதற்குரிய துவாவையும் என்ன செய்யணும், சேர்த்து ஓதணும்.
Tamil Nadu Thowheedh ஜமாத் ஆதரவுப்பட்ட பள்ளியில் மெம்பர் படை அமைப்பதில்லை. நபி ஸல்லல்லாஹு மேடைகளை ஏறித்தான் Bayan பண்ணியிருக்காங்க. ஆனால் Tamil Nadu Thowheed ஜமாத் ஆளப்பட்ட அனைத்து பள்ளியிலுமே ஒரு உயரமான அது மெம்பர் என்பார்கள். மெம்பரை அமைப்பதில்லை, ஏன் காரணம் என்ன?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய Hadhees இல் நீங்க புகாரியில் எடுத்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரணமாகத்தான் என்ன செஞ்சாங்க, குத்பா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு ஒரு பெண்மணி தான் என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு நின்று குத்பா கொடுப்பதற்காக ஒரு மெம்பரை தயார் செய்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு மெம்பர்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Bayan கொடுத்தாங்க. இங்க இதுக்கு மட்டும் இல்ல, ஜும்மாக்கு மட்டும் இல்ல, ஜும்மா இல்லாத நேரங்களிலேயும் மெம்பர்ல நின்று, ஏன்னா எல்லாம் உயரமான இடத்துல இருந்தா மக்களுக்கு பூரா எல்லாம் தெரியுங்கிறனால மெம்பரில் நின்று தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Bayan நிகழ்த்துவார்கள். இந்த நடைமுறை ரசூலுல்லாஹ் நேரடியாக சொல்லாவிட்டாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மெம்பர் வந்ததற்கு பிறகு அவங்க தரையில நின்று ஜும்மா குத்பா கொடுத்தாங்கன்னு ஆதாரம் இல்லை. அவங்க தொடர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பரில் தான் அந்த பயானை அமைத்திருப்பதின் காரணத்தினால் நம்ம மெம்பர்ல இருந்து Bayan பண்ணுவதுதான் நபி வழி என்பதை நம்ம சொல்லியிருக்கோம். தமிழ்நாடு Thowheed ஜமாத் எங்கேயும் யாருக்கும் நீங்க மெம்பர் இல்லாம வந்து ஜும்மா Bayan வைங்க என்று சொல்வதில்லை. நாம் போகக்கூடிய இடங்களில் அப்படி இருக்குமானால் உடனடியே மெம்பரை நீங்க என்ன செய்யுங்க, தயார் பண்ணுங்கள்னு நம்ம என்ன செய்யறோம், சொல்றோம். அதன் காரணத்தினால் மெம்பர் இல்லாமல் ஒருவர் Bayan பண்ணாலும் கூடாது என்பது அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய ஒரு நபி வழி, அதை பேணி இருப்பதன் காரணத்தினால் மெம்பர் வைக்க வேண்டும் என்று நம்ம வலியுறுத்தி இருக்கிறோம். இங்க கும்பகோணத்துல இல்லையோ? அப்படி கும்பகோணம் இருக்கு. அப்ப கும்பகோணத்துல வேற எங்கேயும் என்ன செய்யப்பட்டிருக்கு, இருக்கப்பட்டிருக்கு. அதனால நம்ம வந்து போகக்கூடிய அப்படி எங்கேயாவது இருந்தால் அதை நமக்கு தெரியப்படுத்துங்க. அங்க என்ன செய்வோம், மெம்பர் இருப்பதற்கு வருவதற்கு ஏற்பாடு செய்வோம்.
Quran ல வந்து 9வது அத்தியாயம் 114 வசனங்கள்ல 4 விஷயங்கள் நடக்கக்கூடிய பள்ளியில தொழக்கூடாதுன்னு சொல்றாங்க. அந்த ஒரு சில பள்ளியில வந்து 4 விஷயம் நடக்கிறது இல்ல, ஒரு சில 4ல 1 நடக்கலாம், 2 நடக்கலாம். அதுல வந்து 4 விஷயம் நம்ம தமிழ்நாடு Thowheed ஜமாத் தனிப்பள்ளி கட்டிட்டு வர்றதுனால அங்க ரெண்டு சொல்றது ஆள் யாரும் இல்ல. இப்ப வந்து இப்ப எதுக்கு தனிப்பள்ளி, அது கொஞ்சம் விளக்குதாங்க. ரெண்டாவது வந்து பெருநாள் தொழுகை திடல்ல ரசூலா தொழுகிறாங்க, Hadhees ல இருக்கு. அவங்க வந்து இந்த பெருநாள் தொழுகைப்ப இடம் பற்றாக்குறையினால திடல் தொழுதுடலாம். இப்ப அது கொஞ்சம் விளக்கத்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான்கு விஷயங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய பள்ளியில் அல்லது ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் சொல்லக்கூடாது, அப்படித்தானே கேள்வி. அல்லாஹ் Quran ல வந்து சூரத்து தௌபாவுல சொல்லி காட்டுறான், யார் வந்து மூமின்களுக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்தி அப்புறம் வந்து குஃபுரை வந்து பரப்புவதற்கு Quran Hadhees ஐ எதிராக யாரு பிரகடனம் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுப்பதாக, மூமின்களுக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தக்கூடியதாக ஒரு பள்ளி இருந்தால் லா தகும் ஃபீஹி அபதா, அதுல என்ன செய்யாது, ஒருபோதும் நின்று நீ தொழ வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா Quran சூரத்து தௌபால சொல்லி காட்டுறான். இதுல இந்த நான்கு விஷயங்களும் சேர்ந்து இருந்தால் தானா அல்லது ஒண்ணு இருந்தால் போதுமான்னு கேட்கிறாங்க. அந்த Quran உடைய வசனங்கள்ல அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வார்த்தைகள் என்ன பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா, வாவ் என்ற வார்த்தை பயன்படுத்து, இன்னும் இதுவும் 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 அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்க தவிர இதுவோ அல்லது அதுவோ இருந்தால் அப்படின்னு என்ன செய்யப்படல, அந்த Quran வசனம் சொல்லப்படல. அதனால நான்கு விஷயங்களும் சேர்ந்து எங்க இருக்கிறதோ அங்கதான் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. மற்ற இடங்களில் Quran Hadhees உக்கு உட்பட்டு இணை வைப்பு இல்லாமல் சிறுக்கு இல்லாமல் இருக்குமானால் நம்ம என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம். பெருநாள் தொழுகைக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் வந்து திடலுக்கு வந்து தொலை வைத்தார்கள் என்று சொன்னால் இடம் பற்றாக்குறையாக போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்புறம் இது வந்து எங்க எல்லாம் வந்து பள்ளியாசலில் தொழுகிறார்களோ அவங்க வந்து காரணம் என்ன சொல்றாங்கன்னா, மஸ்ஜிதுன் நபவி என்ன செய்ய இடம் பத்தாமல் போயிருக்கும், அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடலுக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, கூப்பிட்டு இருப்பாங்க. இது Hadhees இல் இருக்கிறதா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா அப்படின்னா அதுல எந்த ஒரு குறிப்பும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியில இடம் பத்தல, அதனால அங்க கூப்பிட்டேன்னு சொல்லல. நீங்க இன்னும் Hadhees ஐ நீங்க ஆய்வு செய்து பார்த்தால் ஜும்மா தொழுகைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பள்ளிக்கு மின் அவாலி மதீனா, மதீனாவினுடைய ஓரங்கள் ரொம்ப தூரமான பகுதிகளில் இருந்தெல்லாம் வந்து தொழுவாங்க. கூட்டம் நிறைய வந்து கொண்டுதான் இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யல, கூட்டம் அதிகமா வந்து இருப்பதற்கான வர வேண்டாம் என்று சொல்லல, கூட்டம் அதிகமா வர்றதுங்கிறதுக்கான ஜும்மா தொழுகையை திடல்ல கொண்டு போய் வைங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லல. இது முழுக்க முழுக்க நம்முடைய கற்பனை தான். கூட்டம் அதிகமா இருந்து ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அப்படி கூட்டம் அதிகமாக இருந்தால் பள்ளியை நிறைவிட்டு பக்கத்து தெருவில் நட்டு தொழுவுங்கன்னு சொல்ல வேண்டியதானே. நம்ம தொழுகிறோமா இல்லையா? ஜும்மாவுல எத்தனை இடங்கள்ல இடம் பள்ளியில பத்தவில்லை என்று சொன்னால் தெருவுல போய் நின்று தொழுகிறோம். என்ன மும்பையில பார்க்கலாம், வெளிநாடுகள்ல 99% பள்ளியாசல் நீங்க பாத்தீங்கன்னா பள்ளியாசல் இடம் கொள்ளவே செய்யாது. பள்ளியாசல் ஃபுல்லா நிறைஞ்சு வலிஞ்சு தெரு ரோட்ல தான் எல்லாரும் தொழுவாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மாதிரி மஸ்ஜிது நபவியில கூட்டம் நிறைஞ்சு போயிருச்சு, அப்ப அப்படியே நின்று தொழுவு வேண்டாம். மஸ்ஜிது நபவி மற்ற பள்ளியாசல் தொழுவதை விட 1000 மடங்கு நன்மை கூடுதல் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எதை விட வேற எந்த பள்ளியில் தொழுவதை விடவும் இந்த பள்ளியில வந்து தொழுவதுன்னா 1000 மடங்கு கூட நன்மை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்க, அதை விட்டு விட்டு அங்கேயும் போகணும், இங்க யார் யாருக்கெல்லாம் இட வசதி இருக்கோ அங்க தொழுதுக்கிறீங்க, இடம் பத்து லேட்டா வந்தவங்க பின்னாடி தொழுதுக்கிறீங்கன்னு சொல்லி இருக்கலாம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்னதுக்கு எந்த சான்றும் இல்லை. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிப்பாக இது திடலில் தொழ வேண்டும் என்று அடிப்படையில் தான் கொண்டு போய் அங்க தொழ வைத்திருக்கிறாங்களே தவிர இடம் பற்றாக்குறை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யல, அங்க சொல்லவே இல்லை. அப்படி இருந்தால் நிறைய கூட்டம் வருகிறது என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய ஒரு இடத்தையே விலைக்கு வாங்கி பள்ளியாசல் என்ன செஞ்சிருக்கலாம், கட்டியும் இருக்கலாம், இந்த மாதிரி பெருநாளுக்கு வரணும் என்பதற்காக. அப்படியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியாசல் என்ன செய்யல, கட்டவும் இல்லை, விரிவுபடுத்தவும் இல்லை. மஸ்ஜித் நபவியில தொழாமல் நீங்கள் வெளியில் தான் வந்து தொழ வேண்டும் என்று கட்டளையிட்ட காரணத்தினால் அங்கதான் போய் தொழுவனும். மக்கள் கூட்டம் பத்தவில்லை என்று சொல்வதற்கு எந்த ஆதாரம் இல்லை, நம்முடைய கற்பனை தான். அடுத்ததாக தனிப்பள்ளி ஏன் Thowheedh ஜமாத் கட்டுகிறது, ஏன் கட்டக்கூடாது? நான் திருப்பி கேள்வி கேட்கிறேன். மார்க்கம் தடை செஞ்சிருக்குதா? பள்ளியாசல் ஒருவர் வந்து ஒரு ஊர்ல ஒரு பள்ளியாசல் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கா, அல்லது ஒரு தெருவுல ஒரு பள்ளியாசல் தான் கட்டணும்னு சொல்லியிருக்கா, அல்லது ஒரு பகுதியில ஒரு பள்ளி தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறதா? எங்கேயும் சொல்லலையே.